பிராட்வே பேருந்து நிலையத்தை தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஐயப்பன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஐயப்பன், தற்போது பிராட்வே பேருந்து நிலையத்தை தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதா தெரிவிச்சிருக்காங்க. இது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
இப்பொழுது பிராட்வே பேருந்து நிலையத்தை தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்ய போக்குவரத்து துறையானது திட்டமிட்டிருக்கிறது. அதன்படி மல்டி மாடல் இன்டகிரேஷன் என்கிற போக்குவரத்து முனைவம் அமைக்கும் பணிக்காக இந்த இடமாற்றமானது செய்ய திட்டமானது தீட்டப்பட்டிருக்கிறது. இதற்காக தீவுத்திடலில் சென்னை மாநகராட்சி சார்பில் 5 கோடி ரூபாய் செலவில் அடிப்படை வசதிகளாவது செய்ய இருப்பதாகவும், இதன்படி அடுத்த ஒரு சில மாதங்களில் பிராட்வே பேருந்து நிலையம் தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்யப்பட உள்ளது. இதன் பிறகு பிராட்வே பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு போக்குவரத்து முனைவம் அமைக்கும் பணியானது தொடங்க இருப்பதாகவும், பிராட்வே பேருந்து நிலையம் இடித்த இடத்தில் 9 மாடிகள் கொண்ட வணிக வளாகத்துடன் கொண்ட பேருந்து நிலையம் அமையப்பட உள்ளதாகவும், குறளகம் கட்டிடம், அதாவது பிராட்வே பேருந்து நிலையத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய குறளகம் கட்டிடம் இடிக்கப்பட்டு 10 மாடிகள் கொண்டு இருக்கக்கூடிய வணிக வளாகம் கட்டப்பட இருப்பதாகவும், அதாவது அதன் அருகிலேயே அந்த இடத்தில் அருகிலேயே மெட்ரோ ரயில் நிலையம், புறநகர் ரயில் நிலையம் என்று அனைத்தையும் இணைக்கும் வகையில் 7 நடை மேம்பாலங்கள் அமைக்கப்பட இருப்பதாகவும், அதற்கான திட்டங்களானது தீட்டப்பட்டிருப்பதாகவும் முதல் கட்ட தகவலானது கிடைத்திருக்கிறது. ஜெயா.
கூடுதல் விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி ஐயப்பன்.